Missus lifestyle நண்பர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா வீக்கெண்ட் என்னுடைய ஒரு ப்ரொடக்டிவான routine vlog தான் பார்க்க போகிறீங்க. வரக்கூடிய வீக் டேஸ்க்காக வீக்கெண்ட் எப்படி நான் வந்து ரெடி ஆகிக்கிறேன், இருக்கக்கூடிய பிஸி ஷெடியூலில் எப்படி வந்து ஃபேமிலியும் பார்த்துக்கிட்டு ஸோ எனக்கு தேவையான பர்சனல் ஒர்க்கே பேலன்ஸ் பண்ணிவிட்டு எப்படி வந்து நான் கொண்டுட்டு போகிறேன் அப்படிங்கிறதான் இந்த vlogல நீங்கள் பார்ப்பீங்க. ஸோ ரொம்பவே ஒரு இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். ஸோ வாங்க டைம் வேஸ்ட் பண்ணாமல் நம்ம vlogக்குள்ளே போயிடலாம். வாரத்தில் ஆறு நாள் வாக்கிங் அண்ட் எக்ஸசைஸ் வந்து பண்ணுவேன். சண்டே கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கலாமேன்ட்டு படுத்தேன். பட் ரொம்ப லேட்டாக எழுந்திரிச்சிட்டேன். ஒரு சிக்ஸ் ஃபார்ட்டி கிட்ட மேலே போய் கொஞ்சம் நேரம் இந்த சன்லைட் வந்து வாங்கிட்டு இருந்தேன். அப்போ தான் நம்ம உடம்புக்கு விட்டமின் டி கிடைக்கும். ஸோ ஒரு நாலஞ்சு நாளைக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா நம்ம தேங்காய் எண்ணெய் காய்ச்சணுமேன்னு சொல்லிட்டு சில பொருட்களை அரைச்சி காய வச்சு வச்சுருந்தேன். வீட்டில் நல்ல காய்ச்சலாகவே காய வச்சு வச்சுருந்தேன். அது ரெடி ஆயிடுச்சு. ஸோ இப்போ ரீசெண்டாக வந்து பார்த்திங்கன்னா கடையில் தயிர் வாங்குறதில்ல, வீட்டிலே உரம் ஊற்றி வைக்கிறது. ஸோ பால் நிறையா சேர்த்துட்டு ஒரு ஹாஃப் டீஸ்பூன் அளவுக்கு மட்டும் தயிர் போட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு ஓவர் நைட் விட்டிங்கன்னா மார்னிங் நல்லா திக்காக இது மாதிரி தண்ணி இல்லாத கர்ட் வந்து கிடைக்கும். த்ரீ டு ஃபோர் இயர்ஸாகவே வந்து பார்த்திங்கன்னா செக்கு எண்ணெய் தான் ஃபுல் அண்ட் ஃபுல் குக்கிங்காக இருக்கட்டும் ஹேர் ஆயிலுக்காக இருக்கட்டும் நான் யூஸ் பண்ணுறது. ஸோ ஆயில் வந்து காய்ச்சணுமேன்னு சொல்லிட்டு தேங்காய் எண்ணெய், நல்லெண்ணெய், இப்போ கடலெண்ணெய்லாம் வாங்கிட்டு வர சொல்லியிருந்தேன். ஒரு அரை லிட்டர் அளவுக்கு நீங்கள் வந்து தேங்காய் எண்ணெய் எடுத்துக்கிறீங்க அப்படின்னா நூறு எம்எல் அளவுக்கு நல்லெண்ணெய் எடுத்துக்கணும். நான் வந்து கால் லிட்டர் அளவுக்கு தேங்காய் எண்ணெயும் ஐம்பது எம்எல் அளவுக்கு நல்லெண்ணெயும் சேர்த்துட்டு எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறமா நம்ம ஒரு நாலஞ்சு நாளாக நல்ல காய்ச்சல காய்ச்சி வச்சு அந்த பொருட்கள்லாம் போட்டுட்டு ரெண்டு கொதி வந்தோடனே ஸ்டவ் ஆஃப் பண்ணிடணும். அதுக்கப்புறம் வந்து ஒரு சில பொருட்கள்லாம் நாட்டு மருந்து கடையிலேருந்து வாங்கிட்டு அதையுமே நான் இதோட சேர்த்துக்கிருவேன். ஸோ உங்களுக்கு இந்த எண்ணெய் காய்ச்சுற வீடியோ வேணும்னா எனக்கு கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். ப்ரீஃபாக ஒரு vlogல கண்டிப்பாக எக்ஸ்பிளைன் பண்ணுறது ஒரு லாங் ப்ராசஸ். ஒரு டூ வீக்ஸாக வந்து பார்த்திங்கன்னா வீட்டில் நான்வெஜ் சுத்தமாக எடுக்கவே இல்லை. ஏனே தெரியல. நானும் அப்படியே விட்டுட்டு வெஜ்ஜே சமைக்க ஆரம்பிச்சிட்டேன். இந்த வாரம் நல்லா கொஞ்சம் ஸ்பெஷலாக ஏதாச்சும் செய்யலாமேன்னு சொல்லிட்டு மட்டனும் சிக்கனும் வாங்கிட்டு வர சொல்லியிருந்தேன். ஸோ வாங்கிட்டு வந்ததுக்கப்புறம் தான் பார்க்குறேன் சுத்தமாக இஞ்சி பூண்டு பேஸ்ட்டே இல்லை. நூறு கிராம் அளவுக்கு பூண்டு எடுக்கிறேன்னா ஐம்பது கிராம் விட கம்மியாக தான் இஞ்சி சேர்ப்பேன். அதே மாதிரி தண்ணி சேர்க்காம நல்லெண்ணெய் சேர்த்து அரைச்சிங்கன்னா இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து ரொம்ப நாளைக்கு நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். ஸோ மட்டன் பிரியாணி செஞ்சுட்டு சிக்கன் டிக்கா செய்யலாமேன்னு பிளான் பண்ணியிருந்தேன். பசங்களுக்கு வந்து சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் விட அவனில் செய்யக்கூடிய சிக்கன் டிக்கா ரொம்பவே பிடிக்கும். ரெண்டு பேருமே ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. சிக்கன் டிக்கா இது வரைக்கும் நான் பேனில் தான் செஞ்சுருக்கேன், அவனில் செஞ்சதில்ல. பட் ரெசிபி சூப்பராக வந்துருந்துச்சு. ஃபஸ்ட்டு இது செய்கிறதுக்காக ஒரு ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்ல கெட்டியான தயிர் எடுத்துக்கோங்க, தண்ணி இல்லாமல். இது கூடவே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு காஷ்மீர் ரெட் சில்லி பவுடர், ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா தூள், ஹாஃப் டீஸ்பூன் அளவுக்கு பெப்பர் பவுடர். இந்த ஆச்சியில் இருக்கக்கூடிய சிக்கன் கெபாப் மசாலா சூப்பராக இருக்கும். அதுலேருந்து ஒரு ரெண்டு டீஸ்பூன், கொஞ்சமாக உப்பு, கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்து இதெல்லாத்தையுமே நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். இப்போ இது கூடவே சிக்கன் போன்லெஸ் பீஸ் கொஞ்சம் பெரிய சைஸில் கட் பண்ணி வாங்கிக்கோங்க. சின்ன சின்னதாக இருக்கக்கூடாது. நம்ம சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் பொரிக்கிற மாதிரி இல்லாமல் இன்னும் கொஞ்சம் பெருசாக நம்ம கட் பண்ணிக்கணும். இது ஒரு கால் கிலோ அளவுக்கு எடுத்திருக்கேன். இது எல்லாத்தையுமே சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். அந்த ஆச்சி கெபாப் மசாலா கொஞ்சம் உப்பு இருக்கும். ஸோ நான் அளவாக தான் உப்பு சேர்த்துருந்தேன். இதெல்லாம் மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு மூணுலேருந்து நாலு மணி நேரம் நல்லா நம்ம ஊற விட்டுறலாம்.
ஸோ ரீசெண்டாக இந்த ஹேபிட்மே நான் ஃபாலோ பண்ணிக்கிட்டு வரேன். வீட்டில் இருக்க எல்லாருக்குமே இதை ச சொல்லி கொடுத்துடலாமேன்ட்டு. எப்போல்லாம் வந்து நான்வெஜ் சண்டே குக் பண்ணுறோம் அப்போ வந்து கார்ப்ஸ் வந்து எடுத்துக்க மாட்டேன் மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு. கொஞ்சம் இந்த ப்ரோட்டீன்ஸ் அப்படி இல்லாட்டி கொஞ்சம் மில்லட்ஸ் மாதிரி எடுத்துக்கலாமேன்ட்டு காலையில் வந்து ராகி புட்டு செய்யலாம் ரொம்ப நாள் ஆச்சுன்ட்டு. ஸோ அதுக்கு தான் ரெடி பண்ணிக்கிட்டு இருந்தேன். எனக்கு என்னமோ அரிசி புட்டு பார்த்திங்கன்னா அவ்வளோ சூப்பராக வரும், எப்படி சொதப்பினாலுமே செம சூப்பராக வரும். பட் ராகி புட்டு ரொம்ப கேர்ஃபுல்லாக ஊற்று ஊற்று பார்த்து செய்வேன், எப்படியோ ஒரு இடத்துல சொதப்பிடும். தண்ணி நான் கரெக்டாக தான் தெளிச்சிருப்பேன். பட் வே வெந்து வரப்போ பார்த்திங்கன்னா கொஞ்சம் கொஞ்சம் அந்த என்ன சொல்ல கொஞ்சம் ரா ஸ்மெல் இருக்கிற மாதிரியே இருக்கும். எனக்கு சண்டேவும் அப்படி தான் வந்துருந்துச்சு. ரொம்ப பார்த்து பார்த்து பக்குவமாக தண்ணியெலாம் கரெக்டாக ஊற்றி பிசைஞ்சு மூடி வச்சு வேக விட்டேன். பட் பார்த்திங்கன்னா ஒரு ninety to ninety five percentage தான் வந்துச்சு. கொஞ்சம் மாவாக இருக்கிற மாதிரி இருந்துச்சு. பட் டேஸ்ட் சூப்பராக இருந்துச்சு. வீட்டில் வந்து என்ன பண்ணுவாங்க பார்த்திங்கன்னா, எங்கள் பாட்டிலாம் அந்த வேர்க்கடலை இருக்குது பாருங்கள், அதை நல்லா வறுத்துட்டு தோல் நீக்கிட்டு மிக்சியில் ஒன்று ரெண்டாக பொடிச்சிட்டு அது இந்த ராகி புட்டோடு சேர்த்து நல்லெண்ணெய் ஊற்றி கலந்து கொடுப்பாங்க. செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். அப்படி செய்யலாம் தான் பிளான் போட்டேன். கொஞ்சம் புட்டு சொதப்புனதுனால ஜஸ்ட்டு தேங்காயும் கொஞ்சமாக சர்க்கரை சேர்த்து மிக்ஸ் பண்ணி எல்லாருக்கும் சர்வ் பண்ணியாச்சு. புட்டு வந்து கொஞ்சம் கம்மியாக இருக்கிற மாதிரி இருந்துச்சு. ஸோ அதனால் பசங்களுக்கும் எங்களுக்கும் வந்து பார்த்திங்கன்னா இந்த வீட் பிரெட் டோஸ்ட் வந்து பண்ணியிருந்தேன். இது ரீசெண்டாக ஒரு shorts இல் கூட ஷேர் பண்ணியிருப்பேன். இந்த கேரட், கரம் மசாலா, அப்புறம் இந்த கடலை மாவுலாம் செ சேர்த்து செய்கிறது. ஸோ அதுவுமே ஆளுக்கு ஒரு பீஸ் எடுத்துகிட்டு கொஞ்சம் ராகி புட்டு சாப்பிட்டோம். ஓரளவுக்கு ஃபில்லிங்காக தான் இருந்துச்சு பிரேக்ஃபாஸ்ட் வந்து. ஸோ காய்ச்சின எண்ணெயை உள்ளே இருக்கக்கூடிய அந்த பொருட்களோட ஒரு கண்டெய்னரில் ஸ்டோர் பண்ணிக்கணும். எப்பப்போ தேவைப்படுதோ அப்போ இதுலேருந்து எடுத்துகிட்டு நார்மல் தேங்காய் எண்ணெய் சேர்த்து மிக்ஸ் பண்ணி தான் தேய்ச்சிக்கிட்டு இருக்கேன். எனக்கு மஹின் டெலிவரி ஆகி ஒரு ஒன் இயர் கிட்ட வந்து பார்த்திங்கன்னா செம்ம ஹேர் லாஸ், ரொம்ப தின்னாக போயிடுச்சு. எனக்கு அவ்வளோ நீளமாக ஹேர் இருக்கா, பட் நல்லா அடர்த்தியாக இருக்கும். ஸோ நான் எக்ஸ்பெக்ட் பண்ணாத அளவுக்கு ஹேர் லாஸ் ஆயிடுச்சு. இந்த எண்ணெய் நான் ரெகுலராக ஒரு ஆறு மாதம் கிட்ட தேய்ச்சிக்கிட்டு வரேன். நல்ல ரிசல்ட் கொடுத்துருக்கு. குட்டி குட்டி ஹேர்ஸ்லாம் நல்லா வளர்ந்துருக்கு. கொஞ்சம் சிக்கன் எடுத்துகிட்டு வரப்போ கொஞ்சம் போன்ஸ் வந்து இருந்துச்சு. ஸோ சிக்கன் சால்னா ட்ரை பண்ணலாம் ஃபஸ்ட் டைம்னு சொல்லிட்டு வீடியோ பார்த்து ட்ரை பண்ணியிருந்தேன். ஒரு பேனில் வந்து கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துட்டு ஒரு பட்டை, ரெண்டு கிராம்பு, இது கூடவே வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் சின்ன வெங்காயம், நாலஞ்சு முந்திரி பருப்பு, ஒரு கால் கப் அளவுக்கு தேங்காய், கொஞ்சமாக சோம்பு சேர்த்து நல்லா நம்ம வறுத்துக்கணும். இதை தண்ணி சேர்த்து ஒரு பேஸ்ட் அரைச்சி ஓரமாக வச்சுக்கோங்க. ஒரு குக்கரில் வந்து எண்ணெய் சேர்த்துக்கிட்டேன். இது கூடவே பட்டை, கிராம்பு, சோம்பெல்லாம் சேர்த்துக்கணும். கொஞ்சமாக கல்பாசி சேர்த்துக்கோங்க. அதான் உங்களுக்கு அந்த குருமாக்கு அந்த டேஸ்ட் கொடுக்கும். பெரிய வெங்காயம் சின்ன வெங்காயம் மிக்ஸ் பண்ணி கட் பண்ணி தான் சேர்த்து நான் வதக்கிக்கிட்டேன். இது கூடவே கொஞ்சமாக புதினா இலைகள், மஸ்ட்டு வந்து புதினா இலைகள் நம்ம வந்து சிக்கன் சால்னா செய்கிறோம்னா ஸோ அதையும் சேர்த்து நல்லா நான் வதக்கி எடுத்துக்கிட்டேன். இது கூடவே இஞ்சி பூண்டு விழுது சேர்த்து நல்லா வதக்குனதுக்கப்புறமா இது கூடவே வந்து பார்த்திங்கன்னா ஒரு பழுத்த தக்காளி சேர்த்துக்கிறேன். நம்ம நார்மலாக குழம்புக்கு சேர்க்குற அளவுக்கு சால்னாக்கு தக்காளி சேர்க்கக்கூடாது, கொஞ்சம் புளிப்பு கம்மியாக தான் இருக்கணும். மசாலாவோட ஹைலைட் தான் நம்மளுக்கு சால்னாவில் அதிகமாக தெரியணும். தக்காளி சேர்த்து தக்காளி வந்து ஓரளவுக்கு மசிஞ்சு வர ஸ்டேஜில் நான் வந்து ஒரு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு காஷ்மீரி ரெட் சில்லி பவுடர் சேர்த்து இதையும் கலந்து கொடுத்துட்டேன். இந்த அளவுக்கு இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம என்ன பண்ணணும்னு பார்த்திங்கன்னா சிக்கன் போன்ஸோட நான் எடுத்திருக்கேன். அதாவது எலும்பு துண்டுகளாக இருக்கக்கூடிய சிக்கன் வந்து கொஞ்சம் சேர்த்துட்டு அதையுமே நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிட்டு கொஞ்சமாக உப்பு சேர்த்து தான் நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டேன்.
ஸோ நம்ம வெயிட் லாஸில் இருக்கோம், கொஞ்சம் ஹெல்த்தியான லைஃப் ஸ்டைல் வாழணும்னு நினச்சோம்னா ஸ்பைசஸ் கொஞ்சம் கம்மியாக சேர்த்துக்கணும். ஸோ இப்போ ரீசெண்டாக வந்து பார்த்திங்கன்னா பிரியாணிலாம் ரொம்ப எண்ணெய் அதிகமாக, ஸ்பைஸ் கொஞ்சம் அதிகமாக சேர்த்து தான் சாப்பிடுவோம். பட் இப்போல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஸ்பைஸ் கம்மியாக தான் சேர்த்துக்கிறது. சிக்கன் சால்னா ரெடியாக டைம் ஆகும். ஸோ அதனால் பிரியாணி சைட் பை சைட் தாளித்து விட்டுக்கிட்டே இந்த பக்கம் சிக்கன் சால்னா வந்து ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். ஸோ அந்த சிக்கன் கொஞ்சம் வதங்கினதுக்கப்புறமா வீட்டிலே ரெடி பண்ண குழம்பு தூள் கொஞ்சம் கொஞ்சம் சிக்கன் கிரேவி மசாலா எந்த பிராண்ட்னாலும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம், அது கொஞ்சம் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு தேவையான தண்ணி சேர்த்து இந்த சிக்கன் வந்து நல்லா நம்ம வேக விட்டுறணும். நான் சும்மா குக்கர் அப்படியே மேலே வந்து லிட்டை மட்டும் சும்மா க்ளோஸ் பண்ணிவிட்டு ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம் ஹை ஃப்ளேமில் நல்லா வேக விட்டுக்க போகிறேன். ஒரு சிலர் எனக்கு ஃப்ரீக்வெண்ட்டாக கேட்குற கமெண்ட் கொஷின் என்னென்னு பார்த்தீங்கன்னா, வெயிட் லாஸ் பண்ணணும்னு நாங்களும் நினைக்கிறோம், பட் சுகரையும் காஃபியும் கட் பண்ணவே முடியல அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. ஃபஸ்ட்டு இனிஷியல் ஸ்டேஜில் கஷ்டமாக தாங்க இருக்கும். டக்குன்னு ஃபுல்லாக கட் பண்ணாதீங்க, கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் குடிக்கக்கூடிய அளவை கம்மி பண்ணிக்கோங்க. சுகர் கிரேவிங் இருக்கிறப்பல ஃப்ரூட்ஸ் எடுத்துக்கோங்க. நான் என்ன பண்ணுவேன்னு பார்த்தீங்கன்னா, இந்த கடலை மிட்டாய் விற்கும் பாருங்க, அது வாங்கி வச்சுக்கிட்டு குட்டி குட்டி பீஸாக கட் பண்ணி வச்சுக்குவேன். சுகர் கிரேவிங் இருக்கிறப்பல கொஞ்சம் கொஞ்சம் சாப்பிட்டுக்கிட்டு இருந்தேன். இப்போ டோட்டலாக அப்படியே விட்டுட்டேன். இப்போலாம் காஃபி ஸ்மெல் வந்து நல்லாயிருக்கு, பட் குடிக்கணும்னு நினச்சா எனக்கு அவ்வளோவா பிடிக்கிறதில்ல, அப்படியே அவாய்ட் பண்ணிட்டேன். ஸோ இதை நீங்களும் ஃபாலோ பண்ணி பாருங்கள். ஒரு பக்கம் சிக்கன் நல்லாவே வெந்து வந்துருச்சு. நம்ம வதக்கி வச்சிருந்தோம் பார்த்தீங்களா, அதை நல்லா ஒரு ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிட்டு அது கூட இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிட்டேன். ஒரு லோ ஃப்ளேம்லேயே வச்சு ஒரு பத்து நிமிஷம் கிட்ட கொதிக்க விடணும். மேலே நல்லா ரெட் கலரில் எண்ணெய் பிரிஞ்சு வரணும். இந்த மாதிரி எண்ணெய் பிரிஞ்சு வரப்போ ஃபைனலாக மல்லி இலைகள் தூவிட்டு இறக்கிட்டிங்கன்னா சூப்பரான சிக்கன் சால்னா ரெடி. டேஸ்ட் அவ்வளோ சூப்பராக இருந்துச்சுங்க. கண்டிப்பாக இதே ஸ்டைலில் ட்ரை பண்ணி பாருங்கள், டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருக்கும். எனக்கு வந்து பிரியாணி சாப்பிடணும்னு அந்த அளவுக்குலாம் கிரேவிங்ஸ் இருக்காது, எப்பயாச்சும் தான் தோணும். பட் எங்கள் வீட்டில் இருக்க மீதி மூணு பேர் வந்து அப்படியே எனக்கு ஆப்போசிட் தான் சொல்லணும். பர்டிகுலராக என் ஹஸ்பண்ட்டை போய் நீங்கள் உங்கள் ஒய்ஃப் பண்ணுற டிஷ்ஷில் எது உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா காஃபி அண்ட் பிரியாணின்னு யோசிக்காமல் சொல்லுவாங்க. பிரியாணி வந்து வெஜ்ஜோ நான்வெஜ்ஜோ அதெல்லாம் உங்களுக்கு மேட்டர் கிடையாது. பட் பிரியாணின்னு வாரத்துக்கு ஒரு தடவை கண்டிப்பாக இருந்தே ஆகணும். மேரேஜ் ஆகிட்டு எனக்கு வந்து ஒரு ஒன் இயர் டைம் இருந்துச்சு. அவங்க என்னென்ன சாப்பிட்றாங்க, என்னென்ன வந்து பிடிக்குது அப்படின்றதெல்லாம் கொஞ்சம் ரிசர்ச் பண்ணி அவங்களுக்கு ஏற்ற மாதிரி அந்த டேஸ்ட்டில் செஞ்சு கொடுக்குறதுக்கு. ஏன்னா நான் ஒன் இயர் வந்து என்னுடைய இன்லா வீட்டில் தான் இருந்தேன். ஏன்னா ஷேரிஃப் உடனே கன்சீவ் ஆகிட்டதுனால. ஸோ எந்த மாதிரி ஸ்டைல்லாம் சமைச்சா அவங்களுக்கு பிடிக்குது அப்படிங்கிறதெல்லாம் நல்லா நோட் பண்ணி நல்லாவே கற்றுக்கிட்டு அதுக்கப்புறம் தான் ஒரு ஒன் அண்ட் ஆஃப் இயர்ஸ்க்கு அப்புறம் தான் அவங்களுக்கு போய் சமைச்சு கொடுக்கவே ஸ்டார்ட் பண்ணேன். அப்போ தான் எனக்கு வந்து தெரிஞ்சுது அவங்களுக்கு பிரியாணின்றது ரொம்ப பிடிக்கிது அப்படின்றதேவும். இங்கே மட்டும் இல்லை, எங்கள் அம்மா வீட்டுக்கு போனாலும் சரி, என்னுடைய இன்லா வீட்டுக்கு போனாலும் சரி, எல்லாருமே என்கிட்ட சொல்கிறது நீ பிரியாணி சூப்பராக செய்வ, செஞ்சு கொடு அப்படின்ட்டு தான். பர்டிகுலர் என்னுடைய மாமியார் வந்து என்ன சொல்லுவாங்க பார்த்தீங்கன்னா, நீ செய்யக்கூடிய இறால் தொக்கு நல்லாயிருக்கு அப்படின்ற மாதிரிலாம் காம்ப்ளிமெண்ட் பண்ணுவாங்க. ஸோ ஒரு ஃபேஸ் பேக் வந்து நான் ரீசெண்டாக போட்டுக்கிட்டு இருக்கேன், நல்ல ரிசல்ட் கொடுக்குது. கொஞ்சமாக வந்து தக்காளி பேஸ்ட்டு, இது கூட கொஞ்சமாக கடலை மாவு, கொஞ்சமாக வந்து முல்தானி மிட்டி, கொஞ்சமாக தயிர் சேர்த்துக்கோங்க. தயிர் பிடிக்காட்டி ஸ்கிப் பண்ணிக்கலாம். இது அப்படியே வந்து ஒரு ஃபேஸ் ஃபுல்லாக அப்ளை பண்ணிவிட்டு, எனக்கு வந்து கழுத்துலையுமே கூட கொஞ்சம் டேன் ஆன மாதிரி இருக்குது. ஸோ அதெல்லாம் அப்ளை பண்ணிவிட்டு ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் விட்டுட்டு ஃபேஸ் வாஷ் பண்ணிங்கன்னா நல்லா ப்ரைட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். வீட்டிலே கொஞ்சம் வந்து நேச்சுரலாக செய்யக்கூடிய ஃபேஸ் பேக்லாம் போட்டால் நல்லா ப்ரைட்டாக தான் ஃபேஸ் இருக்கும்.
இப்போலாம் வந்து பார்த்திங்கன்னா தயிர் வந்து எடுத்துக்கிறதுல மோர் தான் எடுத்துக்கிறேன். பட் இருந்தாலும் எனக்கு சைனஸ் ப்ராப்ளம் இருக்கிறதுனால இந்த வெயிட் லாஸ்க்கு மோர் குடிக்கிறது எனக்கு ரொம்ப இஷ்யூ ஆகிட்டு ரொம்ப கோல்ட் ஆயிடுச்சு. கிட்டத்தட்ட ஒரு டூ வீக்ஸ் ஆகுது, இன்னும் கோல்டு சரியாகவே இல்லை. சிக்கன் டிக்கா செய்கிறதுக்கு இந்த ஸ்கியூவர்ஸ் வந்து வுட்டில் வச்சுருந்தேன் நான் ஏற்கனவே. அதில் வந்து சிக்கனை குத்திட்டு ஒரு வெங்காயம், ஒரு சிக்கன், ஒரு கேப்சிகம் அப்படின்னு மாற்றி மாற்றி எனக்கு தோன்ற மாதிரி ஸ்டைல்லாம் பண்ணேன். அவனில் வந்து ஒரு two hundred and ten degree Celsius, sorry அவன் இல்லை ஓடிஜியில் two hundred and ten degree செல்சியஸில் மேல் ராணும் கீழ் ராணும் ஆன் ஆகிற மாதிரி மோடில் வச்சுட்டு ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் வந்து நான் வேக வச்சு எடுத்தேன். நல்லா சூப்பரான டிக்கா வந்து ரெடி ஆயிடுச்சு. நான் எதிர்பார்க்கவே இல்லை, அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்துச்சு. பட் இதில் ஒரே ஒரு மைனஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா வெங்காயம் மட்டும் கருகி போயிடுச்சு. ஏன்னா எங்களுக்கு எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஜூஸியான சிக்கன் பிடிக்காது, கொஞ்சம் ட்ரையாக இருக்கிற மாதிரி சிக்கன் தான் பிடிக்கும். முக்கியமாக ஷாரிஃப் ரொம்பவே விரும்பி சாப்பிட்டான். நான் இந்த ஒரு மைனீஸ் சாஸ் மாதிரி இது ஒன்று பண்ணுவேன். ஸோ இதுவுமே அவனுக்கு ரொம்ப பிடிக்கும். இந்த டிப் தொட்டு சாப்பிட்டா அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்துச்சு. ஃபைனலி பிரியாணியுமே ரெடி ஆயிடுச்சு. நான் வந்து சூடாக அந்த ஆஃப்டர்நூன் சாப்பிட்றது தான், நைட்டெல்லாம் அவ்வளோவா விரும்பி சாப்பிட மாட்டேன். பட் ஹஸ்பண்ட் வந்து நைட்டுமே கேட்பாங்க. ஸோ அவங்களுக்கு ஒட்டுக்கா சேர்த்து தான் நைட்டுக்கும் சேர்த்து ப்ரிப்பேர் பண்ணி வச்சுட்டேன். நல்லா உதிரி உதிரியாக போல பலன்னு நல்லா மைல்டான ஸ்பைஸ் சேர்த்து செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு. ஸோ கொஞ்சம் மைல்டான ஸ்பைசஸ் சேர்க்குறப்ப நம்மளுக்கு டைஜஷன் இஷ்யூலாம் இருக்காது. எண்ணெயும் ஸ்பைசஸும் கம்மியாக சேர்த்து நம்ம வீட்டில் பிரியாணி தாராளமாக செஞ்சுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஸோ செஞ்சு வச்ச எல்லா ஐட்டம்ஸையும் வரிசையாக தட்டில் அடுக்கிட்டு சாப்பிட வேண்டியது தான். ஸோ சண்டே வந்து எங்களுக்கு இப்படி தான் போச்சு. மார்னிங்லேருந்து ஆஃப்டர்நூன் வரைக்கும் கொஞ்சம் நேரம் கூட நான் உட்காரல. ஃபுல் அண்ட் ஃபுல் இந்த குக்கிங் அது இதுன்னு பரபரப்பாக பார்த்துட்டு இருந்தேன். ஸோ நீங்கள் வந்து சண்டே எந்த மாதிரிலாம் ஸ்பெண்ட் பண்ணீங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக அந்த vlog உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் நம்புறேன். பிடிச்சிருந்துச்சு அந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. Thank you for வாட்சிங். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான vlog உங்க எல்லாருமே மீட் பண்ணுறேன். Until then, bye bye.